பாசம் என்று சொல்லக்கூடிய ஆணவம் கண்மம் மாயை இருக்குது இல்லைங்களா, அதில் ஏற்படுவதால் அதனால் வர விளையக்கூடிய வினைகள் இருக்கின்றது இல்லையா. வினைகள் நல்வினை தீவினை, நல்லது செஞ்சால் நல்வினை வந்து சேரும், தீவினை செஞ்சால் தீவினை வந்து சேரும் சொல்கிறோம் இல்லையா. இந்த நல்வினையும் தீவினையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு ஜடப்பொருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சைவத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஜடம் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம வந்து சேராது, தானாகவே அது வந்து சேருமா அப்படின்னு கேட்டால் அது வந்து சேராது, அது தனியாக நிற்கும். இந்த இறைவன் எப்படிப்பட்டவன் கேட்டால் முழுமையுமாக எல்லாவற்றையும் அறிந்தவன். இந்த உயிர் எப்படின்னு கேட்டால் அறிவித்தால் அறியக்கூடியது. இப்போ நாங்கள் மூணு விஷயம், இறைவன் எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்த பரம்பொருள், இந்த உயிரானது அறிவித்தால் அறிந்து கொள்ளும், சொன்னால் தான் தெரிஞ்சுக்கும், சொல்லலாம் தெரியாது அது. அப்படிப்பட்டது தன்மை உடையது உயிர். சார்ந்ததன் வண்ணமாதல் அப்படின்னு சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்தில். ஆனால் இந்த வினை இருக்குது பார்த்தீங்களா, அது ஜடம், அது ஒன்றும் பண்ணாது, அமைதியாக இருக்கும். இறைவன் தான் என்ன செய்கிறான்னு கேட்டால் இந்த உயிரினுடைய நல்வினைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லதை சேர்த்து கொடுக்குறான், தீவினைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தீயை சேர்த்து கொடுக்குறான்.